வந்தே மாதரம் பாடல் இயற்றப்பட்டு 150 ஆண்டுகள் நிறைவு பெற்றதைத் தொடர்ந்து தமிழக மாவட்டங்களில் பல்வேறு தரப்பினரும் வந்தே மாதரம் பாடலை பாடி கொண்டாடி மகிழ்ந்தனர். அது குறித்த ஒரு செய்தி தொகுப்பு. தேசபக்தி மிக்க வந்தே மாதரம் பாடலின் 150வது ஆண்டு விழாவையொட்டி நாடு முழுவதும் இன்று இந்த பாடல் பாடும் நிகழ்ச்சி எல்லோராலும் பாடப்பட்டது. இதனையொட்டி இந்திய கடற்படையின் சார்பில் சென்னையில் பிரம்மாண்ட இசை நிகழ்ச்சி நடைபெற்றது. சங்கீத வித்வ சபையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் கடற்படை வீரர்கள் மட்டுமின்றி ஏராளமான பள்ளி மாணவ மாணவியர், பொதுமக்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் லெப்டினன்ட் கமாண்டர் ஏ பிரதீப் குமார் தலைமையிலான இந்திய கடற்படையின் இசைக்குழு இந்நிகழ்ச்சியை வழங்கியது. அப்போது தேசிய பாடலான வந்தே மாதரம் 150வது ஆண்டு விழாவையொட்டி இந்நிகழ்ச்சியில் வந்தே மாதரம் இசைக்கப்பட்டது. தேசபக்தி பாடல்களோடு தமிழ், ஹிந்தி, ஆங்கில திரைப்படங்களின் புகழ்பெற்ற பாடல்களும் இதில் பலத்த கரவோசைகளுக்கிடையே இடம்பெற்றன. நிகழ்ச்சிக்கு தலைமை விருந்தினராக பங்கேற்ற ஹைதராபாத்தில் உள்ள பாதுகாப்பு ஆராய்ச்சி மேம்பாட்டு நிறுவனத்தின் நவீன அமைப்புகள் ஆய்வுக்கூட மூத்த அறிவியலாளர் எஸ் சங்கரி மாணவர்கள் கடற்படையில் தலைமை பண்புடன் செயல்பட வாய்ப்புகள் நிறைந்திருப்பதாக குறிப்பிட்டார். கடற்படையின் தமிழ்நாடு, புதுச்சேரி பகுதிகளுக்கான தலைவர் ரியர் அட்மிரல் சதீஷ் ஷெனாய் உலகில் இளைஞர்கள் மிக்க நாடாக இந்தியா திகழ்கிறது என்றும் போதைப் பொருட்களின் மூலம் அவர்களது திறனை குலைக்க மேற்கொள்ளப்படும் சதிகளுக்கு இரையாகாமல் அவர்கள் விழிப்போடு செயல்பட வேண்டும் என்று வலியுறுத்தினார். தருமபுரி மாவட்டத்தில் கேந்திர வித்யாலயா பள்ளியில் மாணவர்கள் வந்தே மாதரம் பாடலை உரத்த குரலில் ஒற்றுமையாக பாடி மகிழ்ந்தனர். ஆசிரியர்களும் இந்த நிகழ்வில் பங்கேற்று மாணவர்களோடு இணைந்து வந்தே மாதரம் பாடலை பாடினர். மதுரை தெப்பக்குளம் அனுப்பநாடி பகுதியில் உள்ள பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் 1500க்கும் மேற்பட்ட மாணவிகள், 100க்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் ஆகியோர் இணைந்து வந்தே மாதரம் பாடலை ஒருமித்த குரலில் பாடினர். வந்தே மாதரம் பாடலை பாடும்போது மனதில் மட்டற்ற மகிழ்ச்சி ஏற்பட்டதாக மாணவிகள் தெரிவித்தனர். திருப்பூர் மாவட்டம் முழுவதும் பல்வேறு பள்ளிகள் மற்றும் அமைப்புகளின் சார்பில் ஒன்றிணைந்து வந்தே மாதரம் பாடல் பாடப்பட்டது. அதன் ஒரு பகுதியாக திருப்பூர் ஜெய்வாபாய் மாநகராட்சி பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் 11 மற்றும் 12ஆம் வகுப்பு மாணவிகள் ஒன்றிணைந்து வந்தே மாதரம் பாடலை பாடினர். இந்த நிகழ்ச்சியில் ஆசிரியர்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் வந்தே மாதரம் சிறப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் மொடக்குறிச்சி பாஜக சட்டப்பேரவை உறுப்பினர் சரஸ்வதி கலந்து கொண்டு சுதந்திர போராட்ட வீரர் தீரன் சின்னமலை சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். பின்னர் அனைவரும் தேசிய கொடியை கையில் ஏந்தி வந்தே மாதரம் பாடலை பாடியபடி ஊர்வலமாகச் சென்று சுதந்திர போராட்ட வீரர் தியாகி குமரன் சிலை முன்பாக இணைந்து வந்தே மாதரம் பாடலை பாடி வீர முழக்கமிட்டனர். நெல்லை மாவட்டம் முழுவதும் பல்வேறு அமைப்புகள், பள்ளிகள் சார்பில் ஒன்றிணைந்து வந்தே மாதரம் பாடலை பாடினர். அதன் ஒரு பகுதியாக நெல்லை சந்திப்பு ரயில் நிலையத்தில் பாஜகவின் சார்பில் அக்கட்சியினர் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். அவர்கள் அனைவரும் பாஜக மாவட்ட தலைவர் முத்து பலவேஷம் தலைமையில் ஒன்றிணைந்து வந்தே மாதரம் பாடலை பாடினர். இதில் 100க்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டனர்.